வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் தென் மாவட்ட மக்களின் ரயில்வே திட்டங்கள் குறித்த எதிர்பார்ப்புகள் என்ன என்பது பற்றி தற்போது பார்க்கலாம்.
தென்னக ரயில்வேங்கிறது வந்து நம்ம திருநெல்வேலி கோட்டங்கிறது திருவனந்தபுரம் கோட்டத்தோடு இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். அது மட்டுமல்ல, ரயில்வேகள் நம்ம அதிகமாக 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 மக்களுடைய பயணங்கள் அதிகமாகும். இவங்க ஒன்றும் இல்லை, திருநெல்வேலி டு மதுரைக்கு ரயில் பயணங்கள் விடலாம். இப்போ காலையில் விடுதான் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மாதிரி திருநெல்வேலி டு மதுரை மின்சார ரயில் விட்டால் மக்களுடைய பயணங்களும் வேலைக்கு செல்பவர்களுடைய பயணங்களும் அதிகமான ஒரு சூ நேரம் கிடைக்கும். மக்களும் விரைந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும்.
மேலப்பாளையத்தில் உடனடியாக ஒரு நிலையம் உருவாக்கப்பட வேண்டும். ரயில்வே நிலையம் உருவாக்கினால் அங்கே வந்து நின்று செல்வதற்கு, ட்ரெயின் நின்று செல்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக நெல்லை நகரத்துக்கு மகாராஜா நகரிலும் ஒரு ரயில் நிலையம் வந்தால் திருச்செந்தூர் ரயில் நின்று செல்வதற்கு பாதுகாப்பாகவும் இருவழிச்சாலையாக மாற்றுவதற்கும் பாதுகாப்பாகவும் இருக்கும்.
தென்காசி மாவட்டத்தினுடைய முக்கியமான ரயில்வே கோரிக்கைகள்: மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலி வரை வாரத்தில் ஒரு நாள் இயங்கக்கூடிய ரயிலை வந்து தினசரி ரயிலாக இயக்கணும் அப்படிங்கிறது தென் மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. தென் மாவட்டத்தைச் சேர்ந்த நிறைய தொழிலாளர்கள் ஈரோடு, திருப்பூர், கோவை சைடில் பணிபுரிஞ்சு வரதுனால தினசரி ரயிலாக்கணும். அடுத்ததாக வந்து சிலம்பு எக்ஸ்பிரஸ், வாரத்தில் மூணு நாள் இயங்கக்கூடிய சிலம்பு எக்ஸ்பிரஸ், தாம்பரம் செங்கோட்டை ரயில்களை வந்து வாரம் முழுவதும் தினசரி ரயில்களாக இயக்க வேண்டும். லோகமானிய திலக்கிலிருந்து மதுரை வரை வரக்கூடிய ட்ரெயினை வந்து மும்பை ட்ரெயினை செங்கோட்டை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அடுத்ததாக வந்து திருநெல்வேலியிலிருந்து ஆலங்குளம் வழியாக பாவூர்சத்திரம் வரைக்கும் புதிய ரயில் வழித்தடம் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
செங்கோட்டையிலிருந்து சென்னைக்கு கூடுதல் ஒரு ரயில் வசதியும், செங்கோட்டையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு ரயிலும் செய்து தர வேண்டும் ரயில்வே துறை. மேலும் விருதுநகர் வரை மின்மயமாக்கல் ஆக்கி செங்கோட்டை கேரளா வரை மின்மயமாக்கல் பணிகள் முடிவடைந்திருக்கின்றன. விருதுநகர் வரை இருவழி பாதையிலே ரயில்கள் போக்குவரத்து இருக்கிறது. ஆகவே டபுள் ட்ராக் ரயில் செங்கோட்டை வரை விரிவுபடுத்தி அகல ரயில் பாதையிலே இரட்டை பாதையாக அமைத்து போக்குவரத்துக்கு சிரமமின்றி அதிகமான ரயில் போக்குவரத்தை ரயில்வே துறை தென் மாவட்ட மக்களுக்கு செய்து தர வேண்டும்.
திருநெல்வேலி சங்கரன் கோவில் ரயில்வே திட்டம் இந்த ஆண்டு கொண்டு வந்தால் இப்பகுதி மக்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். தென்காசியில் செங்கோட்டையிலிருந்து இப்பகுதி மக்கள் நலனுக்காக திருவனந்தபுரத்திற்கு தற்பொழுது கொல்லம் வரை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. திருவனந்தபுரத்துக்கு அதை நீடித்தால், இல்லை புதிய ரயில் திருவனந்தபுரத்துக்கு விட்டால் இப்பகுதி மக்களுக்கு அது மிகவும் நலனாக இருக்கும். இப்பகுதி மக்கள் ஏராளமானோர், ஆயிரக்கணக்கானோர் வெளிநாடுகளில் வேலை பெற்று வருகிறார்கள். அவர்கள் வந்து தங்கள் விடுமுறைக்கு திருவனந்தபுரம் வந்து தங்கள் ஊருக்கு வருவார்கள். அவர்களுடைய நலனுக்காக தென்காசி செங்கோட்டையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு ஒரு ரயில் இயக்க வேண்டும் என இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது.
நெல்லை கொல்லம் வண்டி வந்து காணவே இல்லை. அந்த ரயிலை உடனடியாக இயக்கணும்.
கோ கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ்ஸு, மேட்டுப்பாளையம், சிலம்பு எக்ஸ்பிரஸ் வாராந்திர ரயிலை, தாம்பரம் இது இந்த ரயிலெல்லாம் தினசரி ரயிலாக இயக்கணும்.
திருநெல்வேலி மற்றும் செங்கோட்டையில் கூடுதல் நடைமேடைகள் தற்போது தேவை. அதேபோல திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வரை செல்லக்கூடிய இந்த வழித்தடத்தில் நடைமேடைகளின் நீளத்தை இருபத்தி நான்கு பெட்டிகள் நிறுத்தும் அளவுக்கு அதிகரிக்க வேண்டும். அதேபோல தென்காசியை ரயில் முனையமாக மாற்றி அங்கிருந்து ரயில் புறப்படும் வகையில் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். சென்னையை போல திருநெல்வேலியிலும் மின்சார ரயில்கள் இயக்குவதற்கான மெமு ஷெட் அமைக்க வேண்டும். அப்படி அமைத்தால் கூடுதல் ரயில்கள் மின்சாரத்தில் செய்ய இயங்கக்கூடிய கூடுதல் ரயில்கள் இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து அந்தியோதயா ரயில் செங்கோட்டையிலிருந்து தாம்பரத்துக்கு வாரத்தில் நான்கு நாள் சோதனை அடிப்படையில் இயக்கிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு மாதம் இயக்குனாங்க, அதை நிப்பாட்டிட்டாங்க. அந்த ரயிலுக்கான தேவை இப்போது அதிகரித்திருக்கிறது. அதாவது முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கொண்ட அந்தியோதயா எனப்படும் அந்த ரயிலை செங்கோட்டையிலிருந்து தாம்பரத்துக்கு மீண்டும் இயக்குவதற்கான நடவடிக்கையை தெற்கு ரயில்வே இயக்க வேண்டும்.